ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏன பாடுறேன் அடி ஆத்தே ஆத்தே ட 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 போடியா. ஏ எவிய எவு எவு அடி ட ட ட புடியா ஐயா குத்தியா போடியா. ஏ ஏ கோடாங்கி ஊடுக்கு துரிச்சு போக முடியாது. அன்பு கொண்ட இளைஞருக்கு அண்ணனாக வாராரு. அன்பு கொண்ட இளைஞருக்கு அண்ணனாக வாராரு. வாராரு ஜான் பாண்டிய வாராரு. ஐயா வாராரு ஜான் பாண்டிய வாராரு.
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடிரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரோசா பிளவுக்காரி,
அடி ரோசா புறவுக்காரி,
அடி அனிதா எந்த போடு போட்டாலுமே
எந்த போடு போட்டாலுமே
ஏ புள்ள குட்டி அனிதா எந்த போ
இன்னைக்கு உன்னை ஏறெடுத்து பார்ப்பதில தனனா தானனா தனா தன்னானே போடு தனனா தானனா தனா தன்னானே.
எந்த போடு போட்டாலுமே யாராடுத்து பாப்பது இல்ல தனனா. அந்த கம்மியா உன் கம்மி எழுஞ்ச முடியாது.
இப்ப இம்புட்டு போடு, நான் உன்னைய போட்டு இல்ல, என் சிஷ்யன் ஒருத்தன் இருக்கான்.
என்னது உனக்கு சிசிய பிள்ளையா?
ஆமா, இப்ப வரியான் பாரு.
ஏய் வரவையா பாப்போம்.
கூப்பிடியா
இந்த மண்ணின் மைந்தன்
கூப்பிடியா கூப்பிடியா ஆள் இல்லையா இங்க?
கருமலை சேர்ந்த கோடாங்கி நமது கணேசன். இப்ப டேய் வாடா சிஷ்யா.
கொட்டா பாக்கு கொழுந்து வெத்தல போட்டா வாய் சிவக்கு. டேய் டேய் டேய்
ஏ இரியா ஏப்பா இங்க வாப்பா. உங்களுக்கு ஓத்தியார் யாரு?
உனக்கு வாத்தி வாத்தியார் ஓத்தியார் இல்ல.
எங்க வாத்தியாரு முத்துவேலு.
ஓத்தியார் இவரா?
ஓத்தியாரா? வாத்தியார்.
வாத்தியாரு.
வாத்தியார் முகரைய பாரு. உனக்கு சிசிய பிள்ளையா? என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லாம் ஜோரா ஒரு கைதுருங்க கைதுருங்க. மேடையில ஏறி தைரியமா நிக்கிறதுக்கு யாருக்குமே அந்த அளவுக்கு கிடையாது. உண்மையிலுமே நம்ம ஊர் ரசிகர்கள் உங்களுக்கு இருக்காங்க. ரொம்ப வாழ்த்துக்கள். நீங்க உங்களால என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க பாப்போம்.
ரெண்டு போடு போடுங்க பாப்பான். அடி மானே உன்னை தானே எண்ணி நானே வாழுறேன், ராவா தண்ணி போட்டு கிட்டி ஏன பாடுறேன். அடி ஆட்டே ஆட்ட ட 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 போடியா. ஆ ஏய் ஏய் ஏய், ஒவ்வொரு பாட்டுக்கு ஒவ்வொரு ஆளை போடு. ஒதுங்கலையா?
அது நடுவர் தீர்ப்பு இறுதியானது.
டேய், நான் நான் போட்ட பற்றி நீ போடணும், சரியா?
குத்து.
ஆமா.
ஏய் ஓத்தியாரு, நீ என்ன வாத்தியாருங்க?
ம் ம் ஓத்தியாரா? அப்படி சொல்லு.
ஓத்தியார் நான் ஓத்தியார்னு தான் சொல்லுவேன். நீங்க எப்படி போடுறீங்களோ அதே மாதிரி உங்க சிசிய பிள்ளை போடுவீங்க.
என் சிசியனை லேசா நினைச்சிடாத, போட்டானே உன் பொட்டி இழந்து போவான்.
ஏ ஓ சிசிய பிள்ளை வந்தாலும் அனிதாக முடியாது. அது வேலையை பாரு, நீ போடும் போதும்
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமாடி, அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் உன் கண்ணுக்கு வருத்தமாடி.
அடி கம்மா
நீ வாயா. எங்க கோலசாமி கோயிலுக்கு இப்ப கூட்டாக
சிசியா, இதே மாதிரி செய்யணும் நீ.
வா, வெளியில போடுவ.
பாப்போம்.
ஆட்டுக்கு தலை வட்டம் காட்டுக்கு நான் போக குரங்கு காடு முடுங்குது என் கால. ஏத்து போடியா, ஏத்து போடியா. எவ்விய எவ்வு எவ்வு அடி இந்த இந்த புடியா ஐயா குத்தியா போடியா போடியா. கோடாங்கி வீடுக்கு துரிச்சு போக முடியாது.
மயிர் கூட காலையில உனக்கு மயிர் கூட சோறு கிடைக்காது.
எப்படி விளக்க மாத்து பூச உனக்கு உழுகும்.
ஏய் உன்னைய விட ஓத்தியாரோட சிசியப்புல சூப்பரியா.
கடலை கொல்ல ஓரத்திலே, கடலை கடலை கொல்ல ஓரத்திலே
அக்க ஓரத்திலே
போடு போடு போடு
இன்னைக்கு காடப்புற ரெண்டு நிக்க,
இன்னைக்கு காடப்புறா ரெண்டு நிக்க ரெண்டு நிக்க
அந்த காடப்புறா
இன்னைக்கு காடப்புறா கலங்குதுன்னு இன்னைக்கு
இன்னைக்கு கலங்குதடி அம்மா அரசு.
போடு.
கடல கொள்ள ஓரத்திலே காடப்புறா
இந்த காடப்புறா கலஞ்சொடனே இப்ப கலங்குதம்மா. அதுக்கு அந்த ஆள் பரவாயில்லையா?
இரு, நீ முன்னாடி செய்ய மாட்டே பின்னாடி செய்ய மாட்டே.
ஆமா, கிட்டே கிட்டையும் எடுக்க மாட்டேன், தள்ளியும் எடுக்க மாட்டேன்.
அவனா
ஆமா, கட்டி கட்டி பிடிக்கணும், கட்டி பிடிக்கக்கூடாது. ஓகே அடியா ஏய்
ஏ இதுல பாரு, அவர் நல்லா இறுக்கி பிடிச்சி குத்துறாவான்.
எப்படியோ குடும்பத்தை கெடு
ஆ வாப்பா நூறு வாப்பா நூறு ரெண்டு போட்டு போட்டு வாயா.
எப்படி எப்படியோ குடும்பத்தை கெடுக்க போற அவ்வளவு.
அடேய் ஏய், இந்த சான்ஸ் கிடைக்காதடா லூச்சு போயில.
போனா கிடைக்காது, புடவோட வராது.
ஆமாடா,
எங்க கொலசாமி கோயிலுக்கு நாங்க கூட்டாக வந்திருக்கோம்.
நாங்க அழகான மாலை வாங்கி இப்ப ஆட்டம் போட்டு ஆட்டம் போட்டு. ஆஹா, ஓம் ஓம் போடு சப்புன்னு இருக்கு, நல்லா இல்ல.
ஏய் இங்க வா, இங்க வா, டேய் உக்காளி வாயா இங்க. ஏமா ஐயா, பொம்பளை பிள்ளைகிட்ட முடியாம என்னட்ட போட்டு நொட்டுறியா?
அடி சீவி சினுக்கெடுத்து சிங்கார பொட்டு விட்டு அலங்கார தோலை குட்டி அலப்பறைய வரும்போது அங்கே காணாத பெண்கள நானும் கண்டதாக. காணாத பெண்கள நானும் கண்டதாக அர்த்தமாடி இங்க போகாத தேசமெல்லாம் நானு போனதாக அர்த்தமாடி. ஏய் புடா புடியா அப்படியா அப்படியா.
மக்கா மக்கா
ஏய் சிரிக்கப்படாது. அடிய அடிச்சிருக்குது பத்து லட்சம் லாட்டரி, எடுத்து அவசரமா உள்ள வச்சு பூட்டடி.
ஆடு ஆடு. உனக்கு என்ன ஆட தெரியுமா? ஆடு.
ராத்திரி நேர ரயில் அடி போற வாமா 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 கொஞ்சம் வாமா வாமா வாமா. உட்கார்ந்து உட்காரு. ஏய் என்னடா லூஸ் போல உட்கார்ந்து குத்துங்கடா.
அடே சிசியா கணேசா,
உன்னைய தோத்து உன்னைய மீறிட்டாப்புல சிஷியோ புள்ள.
என் பிள்ளைய வந்து என்னைக்கும் நல்லா இருக்கணும். ஏன்னா நம்ம சொல்லி கொடுக்குறோம்னா பிள்ளைய வந்து நல்லா இருக்கணும். எல்லாரும் இந்த கருமல் கிராமத்தில் மென்மேலும் இன்னும் வளர வேண்டும், வாழ வேண்டும், பெரிய ஒரு பப்புனா வர வேணாம். ஏன்னா நம்ம நான் சொல்லிக் கொடுக்குறது அவ்வளவுதான்.
ஐயோ
ஆனால் ரோ நான் இந்த ரோடு தான் நான் காமிக்கத்தான் செய்ய முடியும். அதில் தார் ஊற்றி கல்லை போடுறது ஒன்றால தான் இருக்கணும்.
ஆமா நான் போய் பார்த்துக்கிறேன்.
நல்லா படித்து இன்னும் மென்மேலும் பெரிய ஆளாக வரணும். அப்படினால என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சென்று அடுத்த ஆட்டத்தை ஆரம்பிச்சிடுறேன்.
ஆமா ஆ
அப்படியே மச்சான்.
ஆ டேய் உன்னை விட அவர் சூப்பரியா.
ஆ ஆ இருப்பா. ஏ கொண்டாந்து வாங்க, துண்டை போட்டு விட்ருங்க. சொல்லி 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 போடுங்க, நீங்களே சொல்லி போடுங்க.
டெஸ்டிங். எங்க ஊர் அருகில் உள்ள கீழக்கிரமத்தை சேர்ந்த கணேசன் அவர்கள் பப்புனா நடித்துக் கொண்டிருக்கும் பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. தேவேந்திர குல சமுதாய சார்ந்த அனைவருக்கும் சார்ந்த பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. தேவேந்திர குல இளைஞர் சங்கத்தின் சார்பாகவும் கீழக்கிரமத்தை சேர்ந்த கணேசன் பப்புனா நடித்துக் கொண்டிருக்கும் அவர்களுக்கும் பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
எனக்கு பொன்னாடை கவித்த கர்ம கிராமத்தவர்களுக்கும் எனது வாத்தியார் மாமா பாலச்சந்தருக்கும் எனது அருமை வாத்தியார் முத்துவேல் அவர்களுக்கும் நன்றி நன்றி என்ற வணக்கம்.
சிரிப்பே ஒரு அழகுதாங்க. நீங்க
சாரி, கரும கிராமத்திற்கும் எனது மற்ற கிழக்கிராம சார்பாக எனது மாப்பிள்ளை மைத்தினர்கள் தவறாக இருந்தாலும் எனக்கு இதோட மூன்றாவது மேடை தான் கிடைத்துவிட்டிருக்கு. எனக்கு மாமா பாலச்சந்திரனும் எனது வாத்தியார் முத்துவேலுக்கும் எனது மாமா சாம்பக்குளம் சேர்ந்த சமூகராசா அவர்களையும் நான் பாராட்டி இணைந்து என் கர்ம நன்றி நன்றி என்ற வணக்கம்.
அப்ப இப்ப ஆடினில அதே மாதிரி நான் ஆடுவேன், அதே மாதிரி என் சிசின்னு ஆடுவேன்.
போடுங்க. ஆ ஏய், உன்னைய விட உன் சிசி அப்புறம் நல்லதுயா போத்த சொல்லியா?
இப்ப பாரு, எல்லாம் சொல்லி கொடுக்கணும். அப்படி சொல்லி கொடுத்தா தான் சிசியை நல்லா வருவேன். அப்படினால புரியுங்க மச்சான்.
வாங்க மாப்பிள.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கவசம்னுது.
இங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமெங்குது. வெள்ளி நல்ல புடியருவா வீச்சருவா கையில் ஏந்தி, வெள்ளி நல்ல புடியருவா வீச்சருவா கையில் ஏந்தி வேட்டையாட வாரானவள் கோட்ட கருப்பசாமி. இங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமெங்குது. காருக்க மல்லடுங்களே கருப்பனுக்கே கண்டதுண்டு ரெண்டடுங்களே. குட்டி ரத்தம் குடிப்பவனா குலகார வம்சமாடா. ஆட்டு ரத்தம் குடிப்பவனா அடங்காத வம்சமாடா. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமெங்குது.
கரல கரல இல்ல கரல இல்ல கரல இல்லடா.
எங்க சிசிய பிள்ளை ஆட சொல்லி பார்ப்போம்.
ஆஹா வாராரு ஜான் பாண்டியன் வாராரு, ஐயா வாராரு ஜான் பாண்டியன் வாராரு.
ஐயா வாராரு ஜான் பாண்டியன் வாராரு.
அன்பு கொண்ட இளைஞருக்கு அண்ணனாக வாராரு, அன்பு கொண்ட இளைஞருக்கு அண்ணனாக வாராரு, வாராரு ஜான் பாண்டியன் வாராரு, ஐயா வாராரு ஜான் பாண்டியன் வாராரு. பெஞ்சம்மாள் பெற்றெடுத்த பிள்ளையாக வாராரு, மல்லர் குல மக்களையும் காத்திடவே வாராரு. பெற்றவனே உலகமெங்கும் பெருமை கொண்டு வாராரு, பெற்றவனே உலகமெங்கும் பெருமை கொண்டு வாராரு, வாராரு ஜான் பாண்டியன் வாராரு, ஐயா வாராரு ஜான் பாண்டியன் வாராரு. சூப்பர்யா சூப்பர்யா.
போதும் போதும் வாங்க. உண்மையுமே இந்த அளவுக்கு திறமை இருக்குன்னா பாராட்ட விஷயம் தான்.
ம் ஒரு பாட்டு பாடலையா திறமை?
இன்னும்
பாட்டு மட்டும் பாடல, ஆடுனா பாட.
ஆ இங்க வாங்க, ஒரு பாட்டு பாடுங்க வாங்க.
இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தானே கொடுத்துருக்கு பாடம்.
என்னன்னு கேட்டீங்கன்னா இப்பதான் ஒரு மூணாவது மேடை பாவம்.
என்ன இப்பதான் மூணாவது மேடம் ஏத்தி விட்டுருக்கேன்.
ஆமா, இந்த அளவுக்கு செய்யறது பெரிய விஷயம்.
கொஞ்சம் கொஞ்சமா இது பண்ணுவோம்.
ஐயா வாங்க, ஒரு பாட்டு
பாடு பாடுங்க. எங்க நல்ல நல்ல குத்து பாட்டா சக்தி பாட்டா பாடுங்க.
ஒரு ஒரு பாட்டு பாடுங்க.
கொட்டா பாக்கு கொழுந்து வெத்தல போட்டா வாய் சிவக்கு மச்சானி மச்சினி நானு போட்டா வாய் சிவக்கு மாலை தேரு நானு கொட்டா பாக்கு கொழுந்து வெத்தல போட்டா வாய் சிவக்கு மச்சானி மச்சினி நானு போட்டா காணி சிவக்கு.
ஓடுறா ஓடுறா. ஆ போதும் போதும் போதும்.
ரொம்ப சந்தோஷம் பாப்பா.
தவிக்கிறாப்ல மாறி திணறாப்ல திணறாப்ல.
பரவாயில்ல, நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க.
பரவாயில்ல, இந்த அளவுக்கு திறமை இருக்கு. ஆமா சரிங்க.
உங்களை பார்க்கையில
ஆ எப்படிப்பட்ட காதல் சொல்லுங்க.
ஆசை வந்துருச்சு.
ஆ
காதல். எனது அன்பு சிஷ்யன் எப்போதும் இந்த கருமல் கிராமத்திலே இன்னும் பல மேடை ஏற வேண்டும். எல்லாம் உங்களுடைய ஆதரவோட ஆசீர்வாதத்தோட எனது அன்பு சகோதரர் அவர்களுக்கு அனைவரும் ஆசீர்வாதம் கொடுக்கும்படி நமது கருமல் கிராமத்தை சார்பாக உங்களை வேண்டிக் கொள்கிறேன்.
கண்டிப்பா பெரிய ஆளா வளர வேண்டும்.
நன்றி, வணக்கம்.
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம்.